அண்ணி அண்ணி என்ன நீ ரெண்டு நாளாச்சு தோட்டத்துக்கு அண்ணனும் வரல நீங்களும் வரல, ஏதோ உடம்புக்கு இது சரியில்லையா அண்ணி? என்னடி பாக்கியம் பண்றது, இருக்கிற நகையெல்லாம் வித்து காட்டுல விதை போட்டு செடி வளர்த்துனா மழையும் வராம ஒண்ணும் வராம எல்லாம் அழுகி போச்சுடி. எங்க ரெண்டு பேத்துக்கு என்ன பண்றதுனே தெரியல. இதை வச்சுதான் எங்க பொழப்பு இருந்துச்சு. இப்ப இதுவும் போச்சுன்னா நாங்கெல்லாம் சேர்ந்து சாக வேண்டியது.
இத்தனை நாள் கிணத்துல தண்ணி இருந்துச்சு, சமாளிச்சோம். இப்போ மழை வராதனால அதுவும் வத்தி போச்சு.
இதுதானா? இதுக்கு தான் ரெண்டு பேரும் மூஞ்சி தொங்க போட்டு உட்காந்துருந்தீங்களா? இதுக்கெல்லாம் ஒரு வழி இருக்கு, நான் என்னன்னு சொல்றேன். நம்ம ராமையன் தெரியுமில்ல, அவர் காட்டுல இப்படிதான் தண்ணி இல்லாம ஒண்ணும் இல்லாம இருந்தாரு. கடைசியில ஒரு பூசாரி கூட்டு வந்து ஒரு பூசை போட்டா ஃபுல்லா முடிஞ்சிச்சு. தண்ணி பாருங்க வந்து அவர் கிணத்துல ஊத்து ஊறிட்டு இருக்கு தெரியுமானே.
என்னம்மா சொல்ற, இப்படிலாம் பண்ண பூசாரி இருக்காங்களா? சரி சரிம்மா, அவனை உடனே வர சொல்லு.
சரி இருங்கண்ணே, நான் போய் அவங்கள கூட்டிட்டு வரேன். அண்ணி அண்ணா அண்ணா இங்க பாருங்க, நான் பூசாரி கூட்டிட்டு வந்துட்டேன். அப்படி நான் சொன்ன மாதிரி உடனே கூட்டிட்டு வந்துட்டேன் பாருங்க.
ஏம்மா பாக்கியம், பூசாரி வரான்னு சொன்னேன், எங்கம்மா யாரையும் காணோம்?
அண்ணே அங்க பாருங்கண்ணே வந்துட்டாங்க.
சண்டா சண்டா, என்ன எதுக்காக இங்க வர சொன்னீங்க? என்னோட உதவி உங்களுக்கு தேவைப்படுதா?
ஏம்மா பூசாரி அம்மா, இந்த ஊர்ல மழையும் பெய்ய மாட்டேங்குது, கிணத்துல தண்ணியும் ஊற மாட்டேங்குது, ஏதாவது பார்த்து பண்ணி விடுமா.
ஜண்டா உங்களுக்கு உதவி பண்ண ஒத்துக்கிட்டான். ஜண்டாவுக்கு ஒரு பூஜை பண்ணணும். ஜண்டாவுக்கு பூஜை பண்றது சாதாரணமான விஷயம் இல்ல.
பூசாரி அம்மா, எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சொல்லுங்க, நாங்கள் உங்களுக்கு தேவையானதை பண்ணித்தரோம். எங்களுக்கு நல்ல மழை மட்டும் பெய்யணும், அதுக்கு மட்டும் உதவி பண்ணுங்க பூசாரிம்மா.
நரபலி, அதுக்கு நீங்க நரபலி கொடுக்கணும்.
என்ன சாமி நரபலிங்கிறீங்க? நீங்க என்னமோ நாலு எலுமிச்சம்பழம் தடுத்து நாலு மூலையில வச்சிருவீங்கன்னு நினைச்சா நரபலின்னு சொல்றீங்க சாமி.
நரபலி கொடுத்தாதான் வெள்ளாம விளையும், இல்லைன்னா ஒண்ணும் நடக்காது.
நரபலியா? நரபலினா எந்த உசுர் எடுப்பாங்கன்னு தெரியலையே. என்னையும் எடுத்துட்டாலும் பயமா வேற கிடக்கு எனக்கு.
நிறைஞ்ச அமாவாசை நெருங்கிக்கிட்டு இருக்கு, சீக்கிரம் அதுக்குள்ள நரபலி கொடுத்தாகணும்.
நரபலிக்கு தேவையான ஆள் நாங்க ரெடி பண்ணி தரோம். நீங்க பூஜைக்காக வேண்டிய விஷயத்த கவனிங்க சாமி.
என்னங்க அவங்க என்னமோ நரபலி கேட்கறாங்க, நீங்களும் சரி சரி ஆளை ஏற்பாடு பண்றேன்னு சொல்றீங்க, என்னங்க பண்றது?
வசந்தி, நீ அமைதியா இரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நரபலி கொடுக்க ஆள் இருக்கு.
என்னங்க சொல்றீங்க? யாரை கொடுக்க போறீங்க?
நம்ம வேலைக்காரி புள்ள இருக்கால்ல, அவ கேட்கறதுக்கு யாரும் கிடையாது. அவளை நரபலியா கொடுத்துருவோம், அப்பதான் நம்ம கஷ்டம்லாம் தீரும்.
அட ஆமாங்க, அவ செத்தா கேட்க நான் ஒரு நாதி கூட இல்ல, நம்ம அவளே நரபலி கொடுத்துருவோம்.
சரி வசந்தி, போய் ரம்யாவை கூட்டிட்டு வர சொல்லு.
சரிங்க. ஏமா மீனா, மீனா போயிட்டு ரம்யா கூட்டிட்டு வரியாடா நீ?
சரிங்கம்மா, நான் ரம்யா கூட்டிட்டு வரேம்மா. ஜிங்ஜா ஜிங்ஜா ஹே ஹே ஹே. ஏய் விளையாடலாம் அப்புறம் இருக்கட்டும்டி. எங்க அம்மா உன்னை இப்ப சீக்கிரமா கூட்டிட்டு வர சொன்னாங்க. எதுக்கு கூட்டிட்டு வர சொன்னாங்க? எங்க வீட்ல பூஜை நடக்குது. சரி சரி சீக்கிரமா போலாம் வா. ஏய் போலாமா? ஆமா மீனா, இவங்க யாரு? பாக்குறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருக்காங்க. நான் சொன்னேன்ல பூஜை பண்றதுக்கு இவங்க தான் எங்க வீட்டுக்கு பூஜை பண்ண வந்திருக்காங்கடி. ஓ அப்படியா, சரி சரி வா போலாம் வா.
இந்த பொண்ணு தான் நரபலி கொடுக்க வேண்டிய பொண்ணா? ஜண்டா, உனக்கு நரபலி கொடுக்க பொண்ணு கிடைச்சிருச்சு. இந்த நரபலி மட்டும் கொடுத்துட்டனா இந்த உலகத்தையே ஆள்றதுக்கான சக்தி எனக்கு கிடைக்க போகுது.
ஆண்டி, என்ன எதுக்கு வர சொன்னீங்க?
நம்ம வீட்டுல மழை வர்றதுக்காக பூஜை பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கு தேவையான பொருளை நீ ரெடி பண்றியா?
ஓ சரிங்க ஆண்டி.
என்னம்மா பேசிக்கிட்டே இருக்கீங்க? பூஜைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைங்க போங்க.
சரிங்க அங்கிள், நான் பூஜைக்கு தேவையானதெல்லாம் போய் ரெடி பண்ணுறேன்.
ஏம்மா மீனா, ரேணு ரெண்டு பேரும் இங்க வாங்க. நம்ம பக்கத்து வீட்டு பரிமளா ஆண்டி கூப்பிட்டாங்க, ரெண்டு பேரும் அங்க போயிட்டு வாங்க போங்க.
அம்மா, இன்னைக்கு நம்ம வீட்ல தான் விசேஷம், என்ன எதுக்குமா போக சொல்றீங்க?
நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க, ரெண்டு பேரும் கிளம்பி போங்க.
எங்களை மட்டும் ஏன் போக சொல்றீங்க? சரி சரி இருங்க, நாங்க போயிட்டு வரோம். என்னன்னு தெரியல, நம்மளே மட்டும் அம்மா போக சொல்றாங்க. ஆண்டி அங்கிள், நீங்க சொன்ன மாதிரி பூஜைக்கு தேவையான எல்லாத்தையும் பண்ணிட்டேன், வந்து பாருங்க. இன்னும் என்ன குறையா இருக்கு? அந்த ப்ளூ கலர் கோலப்பொடி மட்டும் போடணுமோ? இதை மட்டும் போட்டலாம். டேய் டேய் ரோசி ரோசி ரோசி, ஏன்டா உள்ள வர? எங்கடா கத்திட்டு இருக்க? நான் கஷ்டப்பட்டு அந்த வேலி மாதிரி செஞ்சு வச்சிருக்கேன், எதுல உடைச்சிட்டு வர? ஏன்டா ரோசி, எப்பயுமே கத்த மாட்டேன், இன்னைக்கு மட்டும் ஏன்டா எப்படி கத்திட்டு இருக்கிற? போடா போ. உனக்கு பசிக்குதா? சோறு ஊத்தணுமா? சரி இரு, நான் ஆண்டிகிட்ட சொல்லி உனக்கு பால் ஊத்த சொல்றேன். அதான் சொல்லிட்டேன்டா, அப்புறம் என்ன இன்னமும் கத்திட்டே இருக்க? போடா ரோசு. என்ன என்னைக்குமே இந்த மாதிரி பண்ண மாட்டானே, இன்னைக்கு என்ன ரொம்ப வித்தியாசமா பண்றான். சரி இருக்கிற வேலையை நம்ம பாப்போம்.
வசந்தி, என்ன வசந்தி இந்த பூனை இப்படி கத்திக்கிட்டு இருக்குது? இந்த நரபலி கொடுக்குற விஷயம் மட்டும் நம்மளை தவிர வேற யாருக்குமே தெரியக்கூடாது.
ஆமாங்க, நம்ம பொண்ணுங்க மீனா ரேணு கூட தெரியக்கூடாது. சரி சரி, ரொம்ப பயந்துகிட்டே இருக்காதீங்க, பூஜை பண்றதுக்கு டைம் ஆயிடுச்சு, வாங்க சீக்கிரம்.
என்னது, ரம்யாவை நரபலி கொடுக்க போறாங்களா? ஐயோ, இதுக்கு தான் நம்ம அம்மா நம்ம மட்டும் தனியா அனுப்புனாங்களா? ஐயோ, நம்ம ஃப்ரெண்ட் ரம்யா எப்படியாச்சும் காப்பாத்தணுமே, என்ன பண்றதுன்னு தெரியலையே. அவதான் பலியாக போறானே தெரியாம அவளே கோலம் போட்டுட்டு இருக்காளே. ஏன்டா கத்திக்கிட்டே இருக்க ரோஸ்? எதுக்கு ஸ்கூலுக்குலாம் உள்ள வந்திருக்க? எங்க மீனா ரேணு அவங்களா எங்க? நீ மட்டும் வந்திருக்க? மீனா ரேணு இல்லாம இவன் எப்பயுமே தனியா வர மாட்டான். தனியா வந்துட்டு இப்படி கத்திட்டு இருக்கான்னு ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன். அது வாங்க எல்லாரும் சேர்ந்து போய் பார்க்கல என்ன ஆச்சுன்னு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நரபலி முடிஞ்ச உடனே முழு சக்தி எனக்கு கிடைக்க போகுது. இந்த உலகத்தே.
என்ன பூசாரி அம்மா, நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு, சீக்கிரம் பூஜை ஆரம்பிங்க.
ஐயா ஐயா, அதே எல்லா வேலையும் முடிச்சிட்டுங்க ஐயா. நானும் ஸ்கூலுக்கு போறேன் ஐயா. ஸ்கூலுக்கு வேற டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் போகணும்.
ஸ்கூலுக்கெல்லாம் போக வேண்டாம், ஒழுங்கா இங்கேயே இரு.
நான் போகணும் சீக்கிரமா.
என்னையவே எடுத்து பேசுறியா நீ?
அம்மா, இது எதுக்கு போட்டு இப்படி அடிக்கிறீங்க? எதுக்கு இது சக்கரத்துக்குள்ள நம்மள தூக்கி போட்டிருக்காங்க? என்னால எது ஐயோ, என்ன என்னால வெளியிலே போக முடியல. அங்கிள் அங்கிள் விடுங்க என்ன, விடுங்க. வெளியில போனா எனக்கு உடம்பெல்லாம் எரியுதே. ஆ ஆ அம்மா.
ஜண்டா, உன்னால இந்த இடத்த விட்டு வெளியே போகவே முடியாது. உன்னை ஜண்டாவுக்கு நரபலி கொடுக்க போறேன். ஜண்டா.
அம்மா அப்பா கம்முன்னு விட சொல்லுங்கப்பா, ரொம்ப பாவம், அவ எதுவுமே தெரியாது அவளுக்கு. நீங்க கம்முன்னு விட சொல்லுங்கப்பா. நீங்க நரபலி தானே கொடுக்க போறீங்க, எங்களுக்கு முன்னாடியே தெரியும். இப்ப நீங்க மட்டும் ரம்யா விடலன்னு நாங்க ஊர்ல இருக்க எல்லாத்தையும் சொல்லிடுவோம், பாத்துக்குங்க.
ஏய் ரம்யா, மீனா, எனக்கு தெரியும்டி. உங்க வேலையை பார்த்துட்டு ஸ்கூலுக்கு போங்க. உங்களால ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு வர சொன்னது எல்லாம் உங்க நல்லதுக்காக தான் பண்றேன்.
ஏ பூசாரி அம்மா, உன்னாலதான் இங்க பாரு, ரம்யா விட்டுரு, ஒழுங்கா விட்டுரு. நீ நரபலி கொடுத்தனா அவ்வளவுதான் பாத்துக்கோ உனக்கு. இருங்க இருங்க, நீங்க ரம்யா விடலன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்துரும் பாத்துக்குங்க. நீ வாடி, எல்லாத்தையும் சீக்கிரம் கூட்டிட்டு வந்துடலாம்.
என்னங்க, இவ இன்னும் மயக்கத்துல தான் இருக்கா, இவளை சீக்கிரமா தூக்கிட்டு வாங்க. இவ மேல கடைசியா ஒரே ஒரு மந்திரத்தை போட்டோன்னே நீங்க தூக்கிட்டு போய் சிதக்குழியில போடுங்க.
என்ன பூசாரி அம்மா, நாங்கள் இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்திருக்கோம், பூஜை முடிஞ்சோடனே மழை வந்துருமா?
நீங்க சண்டாவை நம்புறீங்கல்ல, அவர் எப்பயுமே உங்களை கைவிட மாட்டாரு.
பாக்கியம், இது வரைக்கும் பூஜை பண்ணோம், ஏதோ ஒரு மனசு தேத்திட்டு இருந்துட்டேன். இப்ப செதையில போட்டு எரிக்கணும்னு வேற சொல்றாங்க, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு பாக்கியம். அண்ணி அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பாத்துக்கலாம்.
பூஜை நல்லபடியா முடியணும்பா, எங்க ஊருக்கு மழை வரணும். பூசாரி அம்மா, அடுத்து என்ன பண்றது சொல்லுங்க.
அவ மேல செதைய அள்ளி போட்டு எரிங்க.
ஐயோ ரம்யா, ரம்யா என்ன? ஏ உன்னை உன்னை எரிக்க போறாங்கடி, எந்திரிச்சு சீக்கிரம் வாடி. ஏ வாடி. உங்களுக்குலாம் மனசாட்சி இல்லையா? ஏன் இப்படி பண்றீங்க?
ஒழுங்கா போறீங்களா இல்லையா? உங்களுக்காக தான் இப்ப ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கோம்.
அவங்கள நான் பாத்துக்கிறேன். என்னங்க அவங்க ரெண்டு பேரும் இப்ப மயக்கத்துல இருக்காங்க, நீங்க போய் அவளை வீட்டுக்குள்ள போட்டு கதவை அடைச்சிருங்க.
சரி வசந்தி, நீ அவ மேல சதையை அள்ளி போடுங்க.
ஜெண்டா, உனக்கு நரபலி வந்துட்டு நல்லபடியா மழை வந்தா சரிதாங்க.
இந்த நரபலி விஷயம் ஊர்ல இருக்கிற யாருக்குமே தெரியாம பாத்துக்கோங்க.